Hello, good morning. ம், என்னாச்சு? தாத்தாவும் பாட்டி ஒருத்தர் ஒருத்தர் முறைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க. என்கிட்ட கூட சொல்லக்கூடாதா?
பின்ன என்னம்மா, வர வர இவளுக்கு என் மேல அன்பே இல்லை.
அதெல்லாம் ஒண்ணுமில்ல பூஜா, இவரா ஏதாவது நினைச்சிட்டு உளறிக்கிட்டே இருப்பாரு.
நானா வளர்றேன், நீ ஏன் கேளு பூஜா. நேத்து எங்களுக்கு நாற்பத்தஞ்சாவது கல்யாண நாள்.
என்கிட்ட இது சொல்லவே இல்லையே.
எங்க சொல்ல விட்டா இவ? காலையிலேயே என்ன மூட் அவுட் பண்ணிட்டாளே.
நான் ஒன்னும் உங்களை மூட் அவுட் பண்ணல, நீங்க தான் என்ன மூட் அவுட் பண்ணீங்க.
நானாடி மூட் அவுட் பண்ணேன்? கல்யாண நாள் அதுவுமா காலையில எழுந்ததும் என்னை தனியா மீட் பண்ணி I love யூடான்னு சொல்லணும்னு சொல்லி சொல்லியிருந்தேன்ல, இவ சொல்லவே இல்லை. இப்ப சொல்லு பூஜா, யாரு யார மூட் அவுட் பண்ணதுன்னு
என்ன பாட்டி, சொல்லியிருக்க வேண்டியது தானே?
இல்லம்மா, நான் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சு ட்ரெஸ் பண்ணிட்டு இவரை தேடிக்கிட்டு போனா இவர் பேக் சைட்ல நின்றுட்டு சிகரெட் புடிச்சிட்டு இருக்காரு. ஆ பாக்காம உங்களுக்கு ஏற்கனவே ஆஸ்மா, நீங்க வேற மூச்சு விடவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, இதுல சிகரெட் வேற தேவையா?
பாத்துட்டியா?
ம், பாட்டி சொல்றது கரெக்ட் தானே? எதுக்கு உங்களுக்கு இப்போ சிகரெட்டு? ஆ
அதுமா காலேஜ் டேஸ்ல பழகுனதுமா, எப்பாவது அந்த ஞாபகம் வரும்போது பிடிப்பேன். ம்,
சரி, இந்த பேத்தி சொல்றேன், இனிமே நீங்க சிகரெட் பிடிக்கவே கூடாது.
ஓகேம்மா, ப்ராமிஸ்.
ப்ராமிஸ்? பாட்டி, அதான் சிகரெட் பிடிக்க மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணிட்டார்ல, இப்ப சொல்லுங்களேன் I love you டான்னு.
I love யூடா.
I love you D.
தாத்தா என்னங்க மாத்திரை சாப்பிடுங்க.
தாத்தாவா? You called me?
ஆமா, உங்களை தான் தாத்தான்னு கூப்பிட்டேன்.
I am not தாத்தா. You have to call me uncle.
Uncle? Okay uncle, மாத்திரை சாப்பிடுங்க. ஓகேவா uncle?
That's good.
Thanks.
Madam, புதுசா ஒரு தாத்தாவை சேர்க்க வந்திருக்காங்க.
ம்,
உங்களை சார் கூப்பிடுறாங்க.
நான் வரேன், நீங்க போங்க.
ஓகே.
பிள்ளைங்களை பெத்தவங்க ஸ்கூல்ல சேர்க்கறத விட பெத்தவங்கள முதியோர் இல்லத்துல சேர்க்கறதுக்கு பிள்ளைங்க குறியா இருக்காங்க.
சார்,
ஆ, என்ன சாப்பிட்றீங்க? டிஃபனா சாப்பாடா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார்.
ஆ,
இங்க சுப்புன்னு ஒருத்தர் வேலை செய்யறாரு, அவரை பார்க்கணும்.
ஓ, சரக்கு மாஸ்டர் பார்க்கணுமா? அப்படி நில்லுங்க, நான் வர சொல்றேன்.
சாமி, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, ஆத்துல புஷ்பா இருக்கா, அவ எதிர்க்க எதுவும் பேச முடியாது, அதான் இங்க வந்தேன்.
என்ன விஷயம் சொல்லுங்க சாமி.
ஒண்ணும் இல்லப்பா, ஓஹோன்னு வாழ்ந்தாலும் ஒதுங்கி வாழ்ந்தாலும் வாழறதுக்கு தகுந்த மாதிரி பணம் வேணும் இல்லையா? அதான் நீ ஏதாவது வேலை வாங்கி கொடுத்தியான்னா உபகாரமா இருக்கும்.
சாமி, உங்களுக்கு நான் வேலை வாங்கி தரதா? உங்க வீட்டுல வேலை செஞ்ச ஆறு சமயக்காரங்கள்ல நானும் ஒருத்தன். எப்பயுமே அணையாத ஜோதியா உங்க வீட்டுல அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். யாரு என்னன்னு தெரியாதவங்க எல்லாம் வந்து உங்க வீட்டுல சாப்பிட்டு போவாங்க. உங்களுக்கா சாமி இந்த நிலைமை? நான் உங்களுக்கு என்ன வேலை சாமி வாங்கி தர முடியும்?
என்னடா அது, இவன் வேலை வாங்கி கொடுத்துதானே பழக்கம், இவன் எப்படி வேலை செய்வான்னு பாக்குறியா? கவலையே படாத, நான் எந்த வேலையா இருந்தாலும் செய்ய தயாரா இருக்கேன்.
அப்படிலாம் இல்லைங்க சாமி.
இந்த ஹோட்டல்ல ஏதாவது ஒரு வேலை வாங்கி கொடு, எந்த வேலையா இருந்தாலும் சரி, சப்ளையர் வேலையா இருந்தாலும் நான் செய்யறப்பா.
சாமி, உங்களுக்கு சப்ளையர் வேலை வாங்கி தரதா?
ஏப்பா எடுத்த எடுப்புலயே இந்த கடை நிர்வாகத்தை என்கிட்ட கொடு அப்படின்னு யாராவது கேட்டா பொறுப்பை தூக்கி கொடுத்துருவாங்களாப்பா?
ஏன் சாமி, உங்களால நிர்வாகம் பண்ண முடியாதா?
ஏன் பண்ண முடியாது? இப்போ இந்த ஹோட்டலையே எடுத்துக்கோ, நல்ல சென்டரான இடத்துல இருக்கு, நிறைய ஜனங்கள் வந்து போயின்னு இருக்கா. ஆனா இந்த ஹோட்டல்ல கூட்டம் இல்லையே.
ஏன் சாமி?
சாப்பிட வரவா எவ்வளவோ ஒரு மூட்ல வருவாப்பா, அங்க இங்கன்னு அலைஞ்சு திரிஞ்சுட்டு டயர்டா வருவா. சில பேர் என்ன பண்ணுவா, ஆத்துல பொண்டாட்டிட்ட சண்டை போட்டுட்டு ஹோட்டல்ல சாப்பிட வருவா. இன்னும் சில பேர் இந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு என்னடா ஹோட்டல் சாப்பாடுன்னு ஒருவித எரிச்சல்லே வருவா. அவாட்ட போய் இந்த சப்ளை பண்றவா அனுசரணையா பணிவா கனிவா போய் என்ன சாப்பிடுறேன்னு கேட்டா அவளுக்கு பாதி டென்ஷன் குறைஞ்சு போயிடும். அப்படி சப்ளையர்ஸ் கேட்டான்னு வச்சுக்கோ, இந்த ஹோட்டலுக்கு சாப்பிட வருவா, நம்ம ஹோட்டலை பத்தி நாலு பேர்கிட்ட சொல்லுவா, அந்த நாலு பேர் நாற்பது பேர்கிட்ட சொல்லுவா. அப்புறம் இந்த ஹோட்டலுக்கு தன்னால கூட்டம் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கேட்கறதோடு மட்டும் இல்லாம ஒரு சின்ன சைக்கலாஜிக்கல் பாயிண்ட் ஒண்ணு இருக்கு. முதல்ல சாப்பாடு ஆனதோ இந்த சப்ளையர்ஸை சாப்பிட வச்சிடணும்.
எதுக்கு சாமி?
அவ வயிறார சாப்பிட்டான்னு வச்சுக்கோ, வர கஸ்டமர்களை சந்தோஷமா கவனிப்பா. இல்லைன்னா இந்த ஐட்டம் தீந்துருமோ அந்த ஐட்டம் தீந்துருமோங்கிற பயத்திலேயே வரவாள சரியா கவனிக்க மாட்டா. அவ மேல கோபம் கூட படுவா. அப்ப என்னாகும், அதனால ஹோட்டல்ல கூட்டம் குறைஞ்சிரும், அப்புறம் சேல்ஸ் கம்மியாகும்.
சரியா சொன்னீங்க சாமி.
அப்புறம் எல்லா ஹோட்டல்லையுமே ஓனர் என்னதான் கத்தினாலும் எல்லா ஃபேனும் ஓடிட்டு தான் இருக்கும். பேசாம எல்லா ஃபேனையும் கழட்டிட்டு ஏசி போட்டுடணும். கஸ்டமர் ஒரு நாள் பாப்பா, ரெண்டு நாள் பாப்பா, அப்புறம் அவளே ரொம்ப குளிரா இருக்கு கொஞ்சம் ஏசி ஆஃப் பண்ணுங்களேன்னு சொல்லுவா. இன்னொன்னு, பத்து ரூபாய்க்கு விற்கிற காஃபியை அதிரடியா எட்டு ரூபான்னு குறைச்சிட்டு அப்படியே டம்ளர் சைஸையும் கொஞ்சம் சின்னதா பண்ணிடணும். காஃபி விலை குறைஞ்சதுதான் தெரியுமே தவிர டம்ளர் சைஸ் குறைஞ்சது தெரியவே தெரியாது. சரி, இதெல்லாம் நிர்வாகத்தில் இருக்கிறவா பார்க்க வேண்டியது, நமக்கு எதுக்கு வம்பு, அதெல்லாம் போட்டோம். இந்த சமையல் கட்டிலையாவது உங்க முதலாளிகிட்ட சொல்லி ஒரு வேலை வாங்கி கொடு.
அதுக்கு அவசியமே இல்லைங்க.
வாங்க முதலாளி.
ம்
இவர் தான் உங்க முதலாளியா? வணக்கம்
வணக்கங்க. நீங்க தான் இனிமே இந்த hotel நிர்வாகத்தை கவனிக்க போறீங்க.
ஐயா. என்ன சொல்றீங்க?
நீங்க பேசுனதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். போற போக்குல சொன்னதையெல்லாம் பொறுப்பா உட்கார வேண்டிய இடத்துல உட்காந்து சொல்லுங்க. நான் வரேன்.
ஏண்டா பாடியை போட்டு இப்படி இம்சப்படுத்திட்டு இருக்க? பழைய வீடு இடிஞ்சிட போகுது.
இது இம்சை இல்ல மாமா, எக்ஸசைஸ்.
என்ன சைஸோ பார்த்து பண்ணு. கை காலு கழுத்து வயிறு எங்கேயாவது பிடிச்சிக்க போகுது.
ம் ஏ மாமா, இந்த மாதிரி தொந்தியும் தொப்பையுமா இருக்கேலே, என்ன மாதிரி எக்ஸசைஸ் பண்ணி ஸ்லிம் ஆகலாம்ல?
ஏண்டா யானையை பார்த்துருக்கியா நீ? எவ்வளவு பருமனான உடம்பு, ஆனா எவ்வளவு வேகமா ஓடுறது, எவ்வளவு வேகமா நடக்கிறது, என்ன வேகமா படியேறுது, உட்காருனா உட்காருது, எழுந்துருனா எழுந்திருக்கிறது. நல்ல நேரம் படத்துல யானை காரையே தள்ளுது, அந்த மாதிரி தான் நானு. நேக்கு யானை பலம்.
ஓ
சரி, உங்க அப்பனுக்கு என்ன ஏதோ மரகிற காண்டிடுத்தா?
மாமா
பின்ன என்னடா, ஏதோ ஆப்பிரிக்காவை தாண்டி ஒரு இருண்ட காட்டுல காலி மணியை வாங்கி போட்டுட்டு வீடு கட்டுவேன்னு அடம் பிடிக்கிறாரு. உங்க அப்பாவுக்கு என்ன ஆபீஸுக்கும் வீட்டுக்கும் வீடு கட்டி முடிஞ்ச உடனே ஹெலிகாப்டர்ல போயிட்டு வர ஐடியாவா?
மாமா நீங்க ஓவரா ஓட்டல், இன்னொரு டூ வீலர் வாங்கிட்டா ஈஸியா போலாம் வரலாம்.
அது வேற தண்ட செலவாடா. டேய், மாசம் சம்பளம் வாங்குற உங்க அப்பா கௌரவமா வாடகை வீட்டுல வாழறதுதான் நல்லது. அதை விட்டுட்டு வீட்டை கட்டுறேன் பாலம் கட்டுறேன் ஏன்டா பைத்தியம் பிடிச்சாலேறாரு?
மாமா, அப்பாவுக்கு சொந்த வீடு கட்டணும்னு ரொம்ப நாளா ஆசை. ஏதோ உருட்டி பெரட்டி கட்டிடலான்னு ஆரம்பிச்சிருக்காங்க.
உருட்டி புரட்டி இல்ல, உருண்டு புரண்டாலும் உங்க அப்பாவால சொந்த வீடு கட்ட முடியாது.
வாயை கழுவுங்க மாமா.
ம் டேய், உங்க அப்பனை முதல்ல கையை கழுவ சொல்லிட்டா, கையை சுட்டுக்கு போறாரு.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது. அப்பா நல்லபடியா வீடு கட்டி முடிப்பார்.
ஆ,
அம்மாவுக்காக வீடு கட்டி கொடுக்கணுன்றது அவரோட ஆசை.
உங்க அப்பா பெரிய ஷாஜஹான், உங்க அம்மா பெரிய மும்தாஜ், பெருசா ஆசைப்பட்டாரு. டேய், ஏதோ என் அக்கா குடும்பம் நல்லா இருக்கணுமேன்ற அக்கறையில சொல்றேன், கேட்டு நல்லபடியா நடந்தா நடங்கோ, இல்ல எக்கேடு கெட்டு போங்கோ. விதி யார விட்டுது?
ஆனா நம்ம ராஜன் சாரு வேகாத வெயில நடந்து போறாரு. சார் சார் வாங்க சார், ஆட்டோல திரும்பி விட்டுறேன்.
இல்ல, நான் நடந்தே போய்க்கிறேன். வீடு பக்கம்தான்.
சார் நான் வந்து நீங்க இருக்கிறீங்களே அதே காம்பவுண்ட்ல தான் இருக்கிறேன். அது மட்டும் இல்லை சார், உங்க பையன் பலராம் இருக்கார்ல, அவர் கூட எனக்கு நல்ல ஃப்ரெண்டு தான்.
நாங்க குடியிருக்கிற காம்பவுண்ட்லையா? எந்த போர்ஷன்?
போர்ஷன்லாம் இல்லை சார், அதான் சார் உள்ள நுழைஞ்ச உடனே லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன ரூம் இருக்குது, அங்கதான்.
ரெட்டி தட்டுமுட்டு சாமான்லாம் போட்டு வச்சிருக்காரு.
அதே ரூம் தான்.
அதுல எப்படி
அது என்ன சார், தட்டு முட்டு சாமான்களோட எண்ணெய் சேர்த்து போட்டு வச்சிருக்காரு சொல்ல வேண்டியதான். சார் நான் இப்போ வீட்டுக்கு தான் சார் போறேன், நீங்களும் வீட்டுக்கு தானே போறீங்க? வாங்க சார், நான் டிராப் பண்ணிடுறேன்.
இவ்வளவு பேசி பழகிட்டு வரலன்னா நன்னா இருக்காது. சரி வாங்க போலாம்.
ஆ வாங்க சார்.
சார் என்ன சார் நீங்க பின்னால் நல்ல வசதியாக உட்காந்தவங்க சார்.
பின்னாடி உட்கார்ந்தா வழியில ஏதாவது சவாரி வந்தா ஆல்ரெடி ஏதோ சவாரி இருக்குன்னு நினைச்சுட்டு அடுத்த ஆட்டோவை கூப்பிட போயிடுவா. முன்னாடி உட்கார்ந்துருந்தா ஆட்டோ காலியா போறதுன்னு கூப்பிடுவா. நான் அந்த வேலை இறங்கிடுவேன், நீங்க உங்க வேலை போலாம்.
சார் நல்லவரா இருக்கலாம், நீங்க அநியாயத்துக்கு நல்லவரா இருக்கிறீங்க. நான் வீட்டுக்கு தான் சார் போறேன், நீங்க போய் உட்காருங்க போங்க. அட உட்காருங்க சார். ஐயா ஐயா என்ன சார் நீங்க இந்த காலத்துல இப்படி ஒரு ஆளா? நீங்க சவாரிலாம் முடிஞ்சு போச்சு சார், நீங்க தேவையான சம்பாதிச்சிட்டேன்.
என்னம்மா பயந்துட்டியா? என்ன முறைக்கிற? ஏய், என்ன பேச பேச போய்கிட்டே இருக்க? எங்க தொழிலுக்கா போயிட்டு வர?
ஏய், டீசெண்டா பேசு.
ஆபீஸ்க்கு போயிட்டு வரியான்னு ஆங்கிலத்துல கேட்கறதுக்கு பதிலா தொழிலுக்கு போயிட்டு வரியான்னு தூய தமிழ்ல கேட்ட, இது ஒரு தப்பா? ம்,
வழி விடு, நான் போகணும்.
அதேதான் நானும் சொல்றேன். எங்களுக்கு வழி விடு, நாங்க எங்க வழியில போய்கிட்டே இருப்போம். அப்புறம் எதுக்கு ஒன்ன வழி மறிக்க போறோம்? புரியல? உங்க சித்தப்பா மகாலிங்க ஐயருக்கு எதிரா உங்க அம்மா கேஸ் நடத்துறாளே, அதை ஒழுங்கா வாபஸ் வாங்க சொல்லு.